எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஒரு சின்ன சின்ன புரிதல் இல்லைன்னா வாழ்க்கையில நம்ம எவ்வளவு இழப்போம் அப்படின்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதே மாதிரிதான் அந்த கோபம், ஒரு சின்ன கோபம் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இழப்பை கொடுத்துரும் அப்படின்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாருங்க, ஒரு தம்பி இருக்காரு. அவர் வந்து +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு போறாரு. அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நல்ல பெரிய பைக்கா, பெரிய பைக்னா என்னன்னா ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி நல்ல பவரான பைக்கா வேணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டு கேட்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரன். அவர் நினைச்சாருன்னா ஒரு நாள் வருமானமே இந்த பைக்குக்கு வந்து அதை விட அதிகமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு 4 லட்சம் பைக் வருதுன்னா அவர் சாதாரணமா ஒரு 7-8 லட்சம் சம்பாதிக்கும் ஒரு நாளைக்கு. அப்பேற்பட்ட பெரிய கோடீஸ்வரன். அவருக்கு வந்து இந்த பைக்குங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இந்த பையன் ஆசைப்படுறான். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ நல்லா படிச்சு முடிப்பா, காலேஜ் முடிச்சோன்னு உனக்கு வாங்கி தந்துடுறேன், நீ என்ன பைக் கேட்குறியோ அந்த பைக் வந்து காலேஜ் படிச்சோடனே முடிச்ச அடுத்த நாள் பைக் உன் கைக்கு வந்துடும் அப்படின்ட்டாரு. இவனும் பாத்தீங்கன்னா படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லாத பையன் இந்த சூப்பர் பைக்ஸ் அதை நம்ம வாங்கியே தீரணும் அப்படிங்கிறதுல அவன் வந்து ரொம்ப முயற்சி பண்றான். பயங்கரமா படிக்கிறான். 3 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டான். சர்டிபிகேட் வாங்கிட்டு என்ன பண்ணா, அந்த பையன் நேரா ஓடி வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து, அப்பா நீங்க சொன்ன மாதிரியே நான் படிச்சு நல்ல மார்க் வாங்கிட்டேன்ப்பா, இந்தாங்கப்பா அப்படின்னு கொடுத்தோன்னே, நீங்க சொன்னீங்களப்பா சூப்பர் பைக் வாங்கி தரேன், அதாவது ப்ரீமியம் பைக்ஸ் ஸ்போர்ட்ஸ் பைக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அது கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லி வரும். இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க அப்பா கிட்ட போனோடனே அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, சரிங்க தம்பி வாப்பான்னு சொல்லி ஒரு ஆசையா ஒரு புத்தகத்தை கொடுக்குறாரு. ஒரு புத்தகத்தை கொடுத்த உடனே அவனுக்கு அப்படி ஒரு கோவம், என்னடா நம்ம ஒரு பைக்கை கேட்டா இந்த ஆள் என்னடா நம்மளை இப்படி ஏமாத்திட்டாரு, அதாவது ஏமாத்திட்டாரேன்னு அவனுக்கு ஒரு வருத்தம். இந்த மாதிரி அவர் வந்து நம்மளை இப்படி படிச்சா உனக்கு தரேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டாரேன்னு அந்த கோபம். ஏன்னா இதுக்காக தான் அவன் ஒரு 3 வருஷம் படிச்சான். இப்ப இந்த மாதிரி ஆகி போச்சேங்கிற அந்த கோபம் வருத்தம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில் அந்த புத்தகத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே வெளியே போயிட்டான். சரிங்களா, காலேஜ் முடிச்சுட்டு வெளியே போயிட்டு அப்படியே அவன் ரொம்ப தள்ளி போய் அப்படியே வேலைக்கு போறான். ரொம்ப தள்ளி போயிட்டான், ஒரு 500-1000 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் பாருங்க நாட்கள் அப்படியே போகுது. இவனும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல திறமையா நல்லா பொழைச்சி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு அப்படியே ஒரு பக்கம் செட்டில் ஆயிட்டாரு. கடைசி வரைக்கும் அவங்க அப்பாவை வந்து நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் இதுவும் சேர்ந்து வருது, இப்படி நம்மளை ஏமாத்திட்டானே இருந்தாலும் நம்ம என்னடா கேட்டோம், அவர் பைக்கு கேட்டோம், ஒன்றும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ படி தரேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்திட்டாரு அந்த ஆளுன்னு சொல்லி அந்த கோபத்துல கடைசி வரைக்கும் அப்படியே விட்டுட்டாப்ல. இந்த குழந்தைகள்லாம் இருக்க இருக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிட்டே வருது அவரோட குழந்தைங்கள்லாம். அப்புறம் அவங்க அப்பா கிட்ட எல்லாம் கண்டுபிடிச்சு அது வேணும் இது வேணும்னு கேட்குது. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பிள்ளைங்களும் எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுங்க அப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு கொடுத்தா உடனே இவனும் அதே மாதிரி ஒரு வார்த்தை சொல்றான், தம்பி இந்த வருஷம் நல்ல மார்க் எடுத்தா உனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தரேன்னு சொன்ன உடனே தான் அவங்க அப்பாவுடைய ஞாபகம் வந்து இவருக்கு ரொம்ப ஆழமா வருது. இதே மாதிரி தானே எங்க அப்பா ஒரு தடவை சொன்னாரு, சார் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா என்ன சொல்றாருனாலும் கேட்டிருக்கலாம், இல்ல எதுக்கு இந்த புத்தகத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், எதுவுமே சொல்லாம தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டோமே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல் இருந்துட்டே இருக்கு. அவர் என்ன பண்றாருன்னா வீட்டுக்கு போறாரு. கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் பக்கத்துல வந்து அவர் வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்தா எல்லாம் அப்படியே இருக்கு, அதே மாதிரி எஸ்டேட் எல்லாமே நல்லா இருக்கு, சரிங்களா, நல்ல தோட்டம், நல்ல பங்களா எல்லாம் இருக்கு. வீட்டுக்கு வந்தான்னு பாத்தீங்கன்னா இவரு சின்ன வயசுல இருந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது அங்க எல்லாம் இருந்தவங்களாம் இப்போ கொஞ்சம் வயசாகி எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க ஐயா அப்படின்னு சொல்லி உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவர் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க அப்பா எங்கன்னா இறந்துட்டாரு சொல்லி அவங்க போட்டோவை காமிக்கிறாங்க. இவருக்காக ரொம்ப வருத்தம், ச்சே என்ன இருந்தாலும் கடைசி நேரத்துல நம்ம எங்க இருக்கோம்னு கூட தகவல் சொல்லாம போயிட்டோமே, நம்ம இங்க இருக்கோம்னு சொல்லியிருந்தா தகவலாவது வந்திருக்குமே. அவனுக்கு அப்ப வருத்தம் ஆகுறான். பாத்தீங்கன்னா அந்த போட்டோ பக்கத்துல இவருக்கு கொடுத்த அந்த புத்தகம் அங்க வச்சிருக்காரு. அவர் அப்படியே வச்சிருக்காரு, தன்னோட போட்டோ கிட்ட வச்சிருந்திருக்காரு. இவரும் வந்து பார்த்துட்டு சரி என்னதான் அந்த புத்தகத்துல இருக்குன்னு போய் எடுத்து அப்படியே ஒண்ணு ஒண்ணா படிச்சு பாக்குறாரு. அந்த புத்தகம் என்னன்னு கேட்டீங்கன்னா பைக்கை வந்து எப்படி ஓட்டணும் அது மாதிரி சொல்லி கொடு, அது எப்படி டிரைவ் பண்றது, சரிங்களா, எப்படி டிரைவ் பண்ணா நம்ம வந்து கீழே விழுகாம தப்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சில மெத்தட்ஸ், அது பத்தின டெக்னிக்கல் டீட்டெயில் அந்த புத்தகத்துல இருக்கு. அப்பயே அவனுக்கு ஒரு மாதிரி ஆச்சு, ஆடா பாவிகளா இதை திறந்தாவது பார்த்துருக்காமே, அப்படியே கிஃப்ட் ரேப்பரோட நம்ம தூக்கி எறிஞ்சிட்டோமே, அவனுக்கு அப்பயே ரொம்ப வருத்தமாயி போச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா பின்னாடி அந்த பைக்கு வாங்கின அந்த பில்லு வந்து இருக்கு. கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா போட்டு ஒரு பைக் வாங்கியிருக்காப்புல. இவனுக்கு தலையே சுத்திருச்சு, என்னடா இது நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்ம கேட்டதை விட பல மடங்கு ரேட்டு போட்டு வாங்கி கொடுத்துருக்காரு, நம்ம அப்பாவை வந்து இப்படி தவறா புரிஞ்சுக்கிட்டோமே, ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறான், கதறான். அப்புறமா வந்து அப்புறம் என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான் அப்புறம், சரிங்களா. இவன் அவங்க அப்பா வாங்கி வச்சிருக்க பைக்கை பாக்குறான். அப்புறம் கடைசியா அவங்க குழந்தைகளோட வந்து இங்க செட்டில் ஆகி ஒரு பொறுமை. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் அப்படியே போயிட்டான்னு வைங்க, இருந்தாலும் இழந்தது இழந்தது இழந்ததுதான். அவங்க அப்பா இப்ப திரும்பி வர போறாரா? நம்ம சொந்த பந்தமா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் இதே வேலையை தான் பண்ணுவோம். நீங்க பாருங்களேன், ஒரு சில விஷயங்கள் ஏதோ பிடிக்கலன்னா அது என்னன்னு கேட்டுருக்கலாம், இல்லையா அது என்னதான், அதாவது ஒரு விஷயம் கேட்போம், ஒரு ஒரு கடன் தெரியலன்னா உடனே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு நிக்கலாம். அவன் நிலைமை என்ன, அவன் உண்மையில கஷ்டப்படுறான் இல்லையா, எதை பத்தியும் நம்ம கவலைப்பட மாட்டோம். அடுத்த நிமிஷம் நீ 5000 ரூபாய் கடன் தரலையா, இனிமே உன் கூட இனிமே பேச மாட்டேன்டான்னு போயிடுவான்.
சொந்த பந்தமும் அதே மாதிரிதான் இருக்கும். எனக்கு கேட்டு நீ இல்லைன்ட்டியா உடனே தூக்கி எறிஞ்சிருவாங்க. நீ ஒரு நாள் வெயிட் பண்ணா அடுத்தது ஏதாவது நல்லபடியா பண்ணி தருவான். அதுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு நீ தரலையா, ஒன்னும் இல்லை, ஒரு ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்தா உடனே ஒரு சந்தேகப்படுவாங்க. இல்ல ஒரு அட்டன் பண்ணலாம்னா அவன் என்ன சூழ்நிலை இருக்கான்னு நம்ம யாரும் யோசிக்கிறது இல்லை, உடனே அவனை தூக்கி எறிஞ்சிருவான். சரிங்களா? ஒரு விஷயம் என்னன்னு ஒரு 2 நிமிஷம் உட்காந்து பேசணும்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அந்த ரெண்டே ரெண்டு நிமிஷம் அந்த பொறுமை நிதானம் இல்லாதது இந்த மாதிரிதான் பல வருஷங்கள் போயிடும். சரிங்களா? பல நல்ல சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாம் போயிடுவாங்க. சரிங்களா? அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா கொஞ்சம் நிதானம், ஒரு நிமிஷம், ஒரு 2 நிமிஷம். அன்னைக்கு அந்த ஆளு அந்த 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 அவங்க அப்பா கொடுத்த அந்த புத்தகத்தை அப்படி ஓபன் பண்ணியிருந்தா வேலை முடிஞ்சு போச்சு. அதை தூக்கி எறிஞ்சிட்டு போனான். அவன் வாழ்க்கையில அவனும் பொழைச்சிட்டான்னு வைங்க, இருந்தாலும் 20 வருஷ வாழ்க்கை வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து புரிஞ்சு போச்சு. அவர் இறக்கும்போது கூட பக்கத்துல இல்லை, இறந்தது கூட தெரியல. இன்னைக்கு நம்மளுடைய நட்பு உறவு எல்லாமே இப்படிதான் போயிட்டு. ஒரு 2 நிமிஷம் மனசு விட்டு பேசினாங்கன்னு வைங்களேன், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். நம்ம அந்த இன்னொன்னு ஈகோ, நான் என்னடா நான் நீ என்ன பெரியவனா, இதனாலேயே லைஃப் போயிடுது. சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம், 2 நிமிஷம் அமைதியா இருந்தீங்கன்னா லைஃப் அற்புதமான ஒரு லைஃப் நமக்கு கிடைக்கும். அதனால என்ன சொல்றேன்னா கொஞ்சம் நிதானமா இருங்க. எல்லாருமே அப்படிதான். ஒரு டைம்ல வந்து நானும் அப்படிதான், அந்த வேகம், அந்த பொறுமை இல்லாதது, அவசரம், இதுல வந்து நிறைய நம்மளும் ஒரு சில தவறு பண்ணியிருப்போம். எல்லாருமே பண்ணிட்டு தான் வந்திருப்போம். சரிங்களா? ஆமா, அதுக்கப்புறமாவது இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் பொறுமையா இருந்தோம்னா லைஃப்ல நிறைய நமக்கு கிடைக்கும். பொறுமை இல்லை, வாழ்க்கையும் இல்லை. என்னைக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும். varahi அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.